மிக உயர்ந்தது, தொன்மை மிக்கது. இந்து சனாதன தர்மத்தில் ஒரு பிரிவாக அமைந்த சரணாகதி தத்துவத்தை தெளிவுபடுத்துவது.
உன்னை முத்தம் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணியே
உருகி நெஞ்சே நினைந்திங்கிருந்தென் தொழுதும் எழு
பற்றின்றி காரியங்களில் ஈடுபட்டு பகவானுக்கு தொண்டு புரிதல் ஒன்றே தமக்கு தொழில் என்று வாழ்ந்தார். பக்தனுக்கு வேண்டிய அனைத்தையும் பகவான் தருவான் என்ற நம்பிக்கையே சரணாகதி தத்துவம். பகவானோடு ஐக்கியமடைவதற்கே இந்த ஜீவாத்மா உலகில் பயணம் செய்கிறது. அப்படி ஐக்கியம் அடைவதற்கு முதலில் சரண் புகுவதே முக்கியமானது. உயர்ந்த லட்சியமான சரணாகதி தத்துவத்துக்கு சாட்சி பூர்வமாக அமைந்தருளி பூர்ணாவதாரம் ராமாவதாரம். பகவானின் மூன்று நிலைகள். ஒன்று அமர்ந்த திருக்கோலம், மேன்மைக்கு துணையானவை. இரண்டு சயன திருக்கோலம், உலகத் தோட்டத்துக்கு உதவுபவை. மூன்று நின்ற திருக்கோலம், அடியாரை உய்விக்க அமைந்தவை.
ஏவாயினும் எஃகின் கொடிதாலோ
சர்வம் விஷ்ணுமயம் ஜகத்.
பூவாறு மணம் கமழும் புல்லாணிகை தொழுதேன் பாவாய் இது நமக்கோர் பான்மையேயா.
மகாவிஷ்ணு தம்மை 5 திருவடிவங்களில் அமைத்துக் கொண்டு தரிசனம் தந்தருளுகின்றார்.
அன்றிலறிகுறலும் ஏவாயினும் இயங்கும் எஃகின் கொடிதாலோ
அவைகள்:
பூவாறு மணம் கமழும் பான்மையேயாகாதே.
1 பரம், 2 வியூகம், 3 விபவம், 4 அந்தர்யாமித்துவம்,
மூவடி மண் கொண்ட நன் சைதைக்கு இப்புன் பயந்தேன்.
5 அருச்சை.
பொன்னங்கழிக்கா புள்ளினங்காள் புல்லாணி அன்னமாய் நூல் பயந்தானை
பரம் எனும் பரமபதத்தில் திருமகள்,
செப்புமினே.
மேல் நெஞ்சம் செவ்வியடி நிற்கும்
மண்மகள் எனப்படும் பூமாதேவி, நீளாதேவி என்ற 3 தேவிமார்களுடன் எழுந்தருளி இருக்கின்றார் பகவான்.
ஒவ்வத்திரையுல தெய்வச்சிலையான் என் இந்த நோய் செப்புமினே.
பரிய இரணியனதாகம் அணியுகிறாள் அரியுருவாய் கீண்டான் அருள் தந்தவா நமக்கு.
வியூகம் என்பது
புல்லாணிகை தொழுதே
1000 நா கொண்ட ஆதிசேஷனின் மஞ்சத்தில் பகவான்
அந்துகிலும் நில்லாவே.
வில்லாங்கை மலங்க
யோக நித்திரை செய்து அரி துயில் அமர்ந்த நிலையில்
வல்லாளன் பின்
எல்லா ஏசினும் பேசிடினும் புல்லாணியம்பெருமான் இருந்தே.
எழுந்தருளியுள்ளார். விபவம் என்ற வடமொழிக்கு இறங்கி வருதல் என்று ஒரு பொருள்.
சுழன்றிலங்கு வெங்கதிரோ போய் கொடிதாகி அஞ்சுடரில்
உலகம் உய்ய பக்தர்களுக்காக பகவான் அவதாரங்களாக பூ உலகிற்கு இறங்கி வருகின்றார்.
தடம் பூஞ்சோலை தொழுதேன் இளம் எழில் நிறமும் சங்குமே.
கார்மணி இன்னாபாடல்
மேலிருக்கும் பகவான் ஏன் கீழே இறங்கி வருகின்றார்
கொடிதாலோ
புல்லாணி
என்ற கேள்விக்கு பெரியோர்களின் வாசகம்,
வினையேன் வெந்தழலே வீசுமே.
கீழே உள்ள மனிதர்களை மேலே ஏற்றுவதற்காக.
யோசித்த பினணையான்
அந்தர்யாமித்துவம் என்பது
நமக்கு
செருந்தி புன்சொரியும் புல்லாணிகை தொழுதேன் தேம்பலிடம் பிறவும் தனக்கோர் வெந்தழலே.
உள்ளுக்குள் உணர்வாய், உணர்வுக்குள் உயிராய் உறைந்துள்ளார். தஸ்ய வாசக பிரணவக.
விண்ணம் இரு சுடரும் ஆதியுமானான்
பிரணவ மந்திரம் ஓங்காரம்.
தளரும் புன்னைசூழ் புல்லாணிகை
ஓம் என்ற ஒலியினுள் இறைவன் ஒளியாகவும்
நானும் உறங்கருதிருந்தேனே.
பொன்னலரும் புன்னை புல்லாணியம்மா மின்னிடையார் வேட்கை நோய் கூற இருந்ததனை.
ஒலியாகவும் நிறைந்துள்ளார்.
கல்நவிலும் தின்தோள் கண்ணனை
திவ்ய தேசங்கள் 108.
இடம் புன்னை முத்தம் சூழ்ந்து
அவற்றுள் பெரும்பாலும் தமிழகத்தில் இருப்பது வெகு சிறப்பு.
கிலே வல்வினையே
108 திவ்ய தேசங்களில் நின்ற திருக்கோலத்தில் பகவான்
பொன்னை நெய்வி நெஞ்செருந்தி மணநீள
என்ன எழில் கொண்ட என்ற பெருமானிடம் புன்னை முத்தம் சூழ்ந்து அழகாய புல்லாணியே.
எழுந்தருளியுள்ள திருத்தலங்களின் எண்ணிக்கையே அதிகமாகும்.
உருகி நெஞ்சே நினைந்திங்கிருந்து எழு துண்மலர் கைதையின் முன்னொரு நாள்
நின்ற திருக்கோலம் 67. அவற்றுள் கிழக்கு நோக்கி 39,
என்னுள்ள மீத பிரிந்தானிடம் பொருது முன்னீர் கரை மணியுண்டு புல்லாணியே.
மேற்கு நோக்கி 12,
ஏது செய்த
தெற்கு நோக்கி 14,
எழு தாது பொழில்
வடக்கு நோக்கி 2. அமர்ந்த திருக்கோலம் 17.
புல்லாணியே.
அவற்றுள் கிழக்கு நோக்கி 13,
எழு துணரி ஞாழல்
மேற்கு நோக்கி 3, தெற்கு நோக்கி
குழல் பெய்து
ஆவி தளர்த்து அன்பு தந்தானிடம் புணரியோதம் வணிலம் பூமடல் நெய்தையும் புள்ளும் வளனங்களும் சூழ்ந்த புல்லாணியே.
இல்லை, வடக்கு நோக்கி 1. சயன திருக்கோலம் 24. அவற்றுள் கிழக்கு நோக்கி 18,
தொழுதும் எழு போயவன் பாலாய் இரவும் நாளும் இனி கண் துயிலா
மேற்கு நோக்கி 3, தெற்கு நோக்கி 3, வடக்கு நோக்கி இல்லை.
பிறவி முத்தம் நெடுவெண் மணல் மேற்கொண்டு திரை புறவியோ
திருமாலின் சயனங்கள் 10.
இசை புலவு
1 ஜலசயனம்,
தினம் பாடு புல்லா
2 தலசயனம், 3 புஜங்க சயனம், 4 உத்தியோக சயனம்,
குளித்துச்சி தன்னா பாகம் நாளும் ஆதலின்
ஆதுதாராய் தேடும் அன்றியும் அன்பராய்
5 வீர சயனம், 6 போக சயனம்,
அவன் மண்ணு புல்
7 தர்ப சயனம்,
பவளக் கொழுந்தும் எழில் தாமரை
8 பத்ர சயனம். இது ஆலமரத்து இலை.
பொழில் புல்லாணி மேல்
9 மாணிக்க சயனம், 10 உத்தான சயனம்.
கலியனொலி மாலை இடமாவது பாடில் வைகுந்தமே.
மகா விஷ்ணுவான பகவான் இருந்த கிடந்த திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கும் திருத்தலமே திவ்ய தேசமான
கொழுந்தும் எழில் தாமரை முற்றும் பொழில் புல்லாணி மேல்
மாலை வலங்கொள் தொண்டர்க்கிடமாவது பாடில் வைகுந்தமே.
திருப்புல்லாணி.
காவார் மடல் பெண்ணை அன்றிலறிகுரலும்
அது ஒரு யுகக்காலம். அந்த யுகத்தின் பெயர் திரேதாயுகம். திரேதாயுகத்தின் திவ்ய புருஷன் ராவணன். ராவணன் சீதையை கவர்ந்து சென்ற பின்
ஏவாயினூ முடியங்கும் கொடி
இலங்கைக்குச் சென்று சீதையை மீட்டு வரும் பொருட்டு கடலை கடக்க வேண்டிய நிலை அமைந்தது.
புல்லாணி கை தொழுதேன் வான்மையே
அதனால் விபீஷணனின் ஆலோசனைப்படி
புறம் படிமண் கொண்டளந்த சரிதை மாலாகிப் பொன்
ராமன் வருணனை வேண்டிக் கொள்ள முடிவெடுத்தார்.
நங்கழி புள்ளினங்காய் அன்னமாய் நூல் பயந்த
நூல் முறைப்படி அடுக்கிய தர்பை புல் மேல் தன் மனைவியை மீட்பதற்கான வழியை காட்டி அருள்க என்று கடலை நோக்கி
துழாயதன்மே நெஞ்சம் செவ்வியறியா
வருண மந்திரத்தை முறைப்படி ஓதினான்.
நிலங்கள்
மந்திர தியானம் 7 நாட்கள் நடந்தது.
புல்லாணி கை தொழுதே தெய்வச் சிலையா
வரவில்லை வருணன்.
நோய் செப்புமினே.
சினமறியா ராவனுக்கு சினம் ஏற்பட்டு
அணியுகிறாள் அரியுருவாய்
வில்லில் நான் ஏற்றினான்.
தவா நமக்கு
ஒரு திரைகள்
அந்த பிரம்மாத்திரத்தை ஏவினான்.
கை தொழுதேன் அரிமலர்
கதறி அழுத வருணன் ராமனின் காலடியில் வந்து விழுந்தான்.
அந்துகிலும்
கைமலங்க
ராமன் வருணனிடம்
வல்லாளன் பின் போன நெஞ்சம் வருவ
கடலை கடக்குவதற்கான வழியை கேட்டான்.
எல்லாரும் ஏசினும் பேசினும் எம்பெருமான்
அதற்கு வருணன், என் மீது கல்லைக் கொண்டு ஒரு பாலம் அமைத்து அதன் மீது உன் படையை நடந்து செல்லச் சொல்ல அளவில்லா காலம் ஆயினும் அப்பாலத்தை நான் இருந்து தாங்கிக் கொள்வேன்
உழன்றிலங்கு வெங் மறைந்தார் அழன்று கொடிதாகி தானடுமால்
புல்லாணி கை தொழுதேன் இழந்திருந்தேன்
என்று கூறினான். சேது என்ற சொல்லிற்கு பாலம்
சங்குமே.
கனையாழிகுரல்
என்றுதான் பொருள்.
பாடல் நில்லாது
சேது என்னும் ஒரு பாலம் என்று
கொடிதாலும்
புனையார் மணி
நினைப்பது தவறு என்று பெரியோர்கள் சாற்றுகின்றனர்.
கை தொழுதேன் வெந்தழலே வீசுமே.
சுக்கிரீவன் வானரத்தச்சனான நலனை வரவழைத்து
வேழம் யான் அருள் தந்தவா நமக்கு.
பாலம் கட்டுகின்ற பணியை மேற்கொண்டான்.
முன் சொரியும் புல்லாணி கை தேம்பலிளம்பிரையும்
வானரப் படைகள் உச்சியிலிருந்து மலைகளை எடுத்து கீழே தள்ளின.
வேதமும் விண்ணும் இரு சுடரும் ஆதியுமான
பல்லாயிர வானரங்கள் தலையில் சுமந்த மலைகளோடு
சூழ் புல்லாணி கை
அப்பாலம் அமைந்தது.
நானும்
இருளில் கிடந்த இந்திரவில் மாதிரி இருந்தது சேது.
புல்லாணி அம்மானை
உலகைப் படைத்த பிரம்மனே இந்த சேதுவையும் செய்தான் என்பது போல் உணர்ந்தனர் வானரங்கள்.
ததனை
வல்லார் மன்னவராய்
சேது 3 நாட்களில் கட்டி முடிக்கப்பட்டது.
வானா
சூழ் புல்லாணி அம்மானை
இது இராமாயண காலம் எனினும் இன்றும் அந்த சேது
கூற ததனை
மன்னவர்
மெய்ஞானத்தின் ஆராய்ச்சிக்கு உரியதாகவே அமைகின்றது என்பதனை விட அந்த சேது ராமர் அமைத்ததுதான், அந்த சேது ராமனின் கருணையால் அமைந்ததுதான் என்பதற்கு சாட்சியங்கள் உள்ளன.
வானார்
ராமன் தர்ப்ப சயனமாக வருணனை நினைத்து மந்திர ஜபம் செய்த திருத்தலம் திருப்புல்லாணி. வில்லால் இலங்கை மலங்கச் சரம் துறந்து வல்லாளன் பின்போல் நெஞ்சம்
உன்னை முத்தம் பொழில் அழகாய புல்லாணியே.
தன்னை நெய்விக்கிலே வினயேன் தொழுதும் நெய்விக்கும் அப்பெழுந்தி மணநீழ
வருமளவும் எல்லாரும் என்றென்னை ஏசிடினும் பேசிடினும் புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டு இருந்தேனே.
என்ன நெய்வித்து எழில் கொண்ட நந்த பெருமானிடம் உன்னை மொத்தம் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணியே.
எம்பெருமான் மீது காதல்
நெஞ்சிருந்தென் தொழுதும் எழு வண்டுண் மலர் கைதையின்
ஸ்ரீ திருமங்கை ஆழ்வார் பரகால நாயகியாக மாறிவிட்டார்.
திருவாதம்மை என்னுள்ளமை தப்பினித்தானிடம் முதுமுன்னீர் கரைக்கே புல்லாணியே.
தன்னை பெண் தன்மையில் வைத்துக் கொண்டு பாடுகின்றார்.
ஏது செய்தால் மறக்கேன் மனமே தொழுதும்
ராமாயண காலத்திலும் ராமாயணத்துடனும்
சூழ் பொழில்
பின்பேத நின்னை
தொடர்பு கொண்ட திருத்தலம் திவ்ய தேசம் திருப்புல்லாணி.
நன்றாயினிடம் போது நாளும் கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே.
கொங்குண் வண்டே கரியா கொடியேற்கு முன்னங்கள் ஈசன் பணித்த
திரேதாயுகத்தில் ராமனின் தந்தை தசரதனால் பூஜிக்கப்பட்டதாக அறிய முடிகின்றது.
மங்க நல்லாய் தொழுதும் எழு போய் அவன் மன்னு நீர் பொங்கு முன்னீர் கரைக்கே புல்லாணியே.
சீதையை கவர்ந்து சென்ற ராவணனை சம்ஹாரம் செய்யும் பொருட்டு ராமன் வானர சேனையுடன் புறப்பட்டு சென்று
சுடுமால் வினையே தொழுதும் எழு நரும்போது தூறல் பெய்து
விந்தணரில் ஆவி தளருமென அந்தினம் தாமிடம் புணரியோதம் பணிலம் மணியுந்து புல்லாணியே.
தென் கடற்கரை அடைந்து கடலை கடக்க அக்கடலரசரான வருணனை பிரார்த்தித்து 7 நாட்கள் பிரயோபவேசமாக
இருந்தென் தொழுதும் மாயன் மணிவண்ணனெம்மான்
கள்ள விழும் மலர்காவியும் மடல் கைதை புள்ளும் அள்ளல் பழனங்களும் சூழ்ந்த புல்லாணியே.
தர்பை புல்லான நாணலில் கிடந்த திருத்தலமாதலால் இத்திருத்தலம் வடமொழியில் தர்ப்பசயனம் எனவும் ராமன் தர்ப்பசயன
ஜே தொழுதும் போயவன் பாயுமாய் இரவும் நாளும் இனி அதிருந்தென்
இரவி முத்தம் எடுவென் மணல் மேற்கொண்டு வெண்திரை புரவியென்ன செய்து வந்துந்து புல்லாணியே.
ராமன் எனவும் தமிழில் புல்லணை எனவும் பெயராயிற்று.
ஆழிப்படையும் உடையான் நமக்கன்பராய் சலமதாகி தகமுன் தொழுதுமெழு.
தருப்பை புற்கள் என்பது நாணற்புதர்கள்.
உலவுகால் நற்கணியோங்கு தன் பைம்பொழிலூடு இசை புலவு காணல் கரிவண்டினம் புல்லாணியே.
திருப்புல் அது வளர்ந்த காடு. ராமன் இலங்கையினின்றும் திரும்புகையில் மீண்டும் இத்திருத்தலத்திற்கு வருகை தந்தபோது அடியார் பெருமக்களின் வேண்டுதலுக்கிணங்கி
ஓதிநாமங்குளித்துச்சி தன்னால் ஒளிமாம நாளும் பணிவோ நமக்கே நலமதல்.
எனிலும் தரும் அன்றியும் அன்பராய் பொழுதே தொழு அவன் மண்ணு புல்லாணியே.
இத்திருத்தலத்தில் பட்டாபிஷேகம் செய்து கொண்டதால் பட்டாபிராமன் எனவும் திருநாமம் அமைந்தது.
இலங்கை தும்பவளக் எழில் தாமரை புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்து ஆகாய புல்லாணி மேல்
தல விருட்சமாக அரசமரம்
கலங்கலில்லா புகழான் கலியருளி மாலை வலங்கொள் தொண்டர்க்கிடமாவது வானில் வைகுந்தமே.
அசுவத்தம் சக்தி வாய்ந்தது. மகாலட்சுமி அரச மரத்தில் உறைகிறாள் என்றும் மரங்களில் நான் அரச மரமாக உள்ளேன், அஸ்வத்த சர்வ விருக்ஷானா என்று
தும்பவளக் கொழுந்தும் எழில் தாமரை புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்து புல்லாணி மேல்
கலங்கலில்லா புகழான் கலியருளி மாலை வலங்கொள் தொண்டர்க்கிடமாவது வானில் வைகுந்தமே.
ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் கண்ணன் அருளியிருக்கின்றார். புத்திரப்பேறு இல்லாதவர்கள் சேதுவில் நீராடி
அன்றிலரிகுரலும் ஏவாயினூடியங்கும் எங்கிப் புதினாலோ.
இத்திருத்தலத்தில் அமைந்தருளியுள்ள மூர்த்தியை வணங்கி
பூவாறு மணம் கமழும் புல்லாணி கை தொழுதேன் இது நமக்கோர் வான்மதியாகாதே.
அரச மரத்தனடியில் நாகப்பிரதிஷ்டை செய்து பால் பாயசம் அருந்தினார் புத்திரப்பேறு அமையும் என்பது புராண வரலாறு.
காவார் மடல் பெண்ணை அன்றிலரிகுரலும் ஏவாயினூடியங்கும் எங்கிப் புதினாலோ.
பூவாறு மனம் கமழும் புல்லாணி கை தொழுதேன் பாவாய் இது நமக்கோர் வான்மதியாகாதே.
திருஞான சம்பந்த பெருமான் இத்திருத்தலத்தை பற்றி அணையில் சூழ் கடல் அன்றடைத்து வழி செய்தவன் என்றும் கடலிடை மலைகள்
மூவடிவம் கொண்ட மன்னன் சரிதைக்கு மாலாகி
உள்ளம் களிக்கானல் புள்ளினங்காள் புல்லாணி அன்னமாய் பயத்தார்க்கு ஆங்கிதனைச் செப்புமினே.
தம்மால் அடைந்த மால்களும் முற்றி என்று திருநாவுக்கரசரும் தம் திருப்பதிகங்களில் போற்றியுள்ளனர்.
மேல் சென்ற தனி நெஞ்சம் அறியாது நிற்குங்கொல் நித்திலங்கள்.
தர்பசயன ராமன் இரசாயன சத்து பொருந்திய சக்கர தீர்த்தம்
மௌவத்திரையுலகு புல்லாணிகை தொழுதேன் தெய்வச் சிலையார்க்கு என் சிந்த நோய் செப்புமினே.
திருத்தலத்தின் தனிச்சிறப்பாகும்.
பரிய இரணியனதாகம் அணி அரியுருவ
ஆதிசேது என்றழைக்கப்படும் சேதுக்கரை
அருள் தந்தவா நமக்கு.
திருத்தலத்தின் அருகில் அமைந்துள்ளது.
திரைகள் பூந்துலவும் புல்லாணிகை தொழுதேன் அரிமலர் கண்ணீர் ததும்ப அந்துகிலும் நில்லாவே.
சேது என்ற வடமொழிக்கு அணை என்று பெயர்.
வில்லால் இலங்கை மலங்க சரம் துற
இந்த சேதுவே திரு அணை.
போன நெஞ்சம் வருக.
இந்த சேதுவே ஒரு காலத்தில் பாரத தேசத்தின் தெற்கு எல்லையாக திகழ்ந்தது என்பதனை
எல்லாரும் என் தன்னை ஏசினும் பேசிடினும் புல்லாணியம் பெருமான் கேட்டிருந்தே.
சுழன்றிறங்கு வெங்கதிரோன் போய் மறைந்த கொடிதாய் அஞ்சுடரில் மால்
ஆதிசேது ஐமாச்சலம் என்று கூறுகின்றன பழங்கால நூல்கள்.
செழுந்தடம் சோலை புல்லாணி கை தொழுதேன் இடந்திருந்தேன் எந்தன் எழில் சங்குவே.
ராமனின் சம்பந்தத்தால் சேதுவும் பெற்றது மேன்மை. இந்த சேதுக்கரைக்கு பக்கத்தில் கடலுக்குள் கிழக்கே சற்று தள்ளி ராமன் கட்டிய அணை என்று கூறப்படும்
யாரிடி குரலின் இன்னா பாடல் நில்லாது லோ
மாட
நீண்டதொரு கல் அரண் தென்படுகின்றது.
வினையேன் மேல் வேலையும் வெந்தழலே வீசுமே.
இதன் அருகில் சென்று பார்ப்பது சகல பாபங்களையும் போக்கும்.
கைவேழம் வெறுவமறு வினாயான் அருள் தந்தவா நமக்கு.
இந்த கடற்கரையில் ராமதூதனான அனுமன் தென் திசை நோக்கி கூப்பிய திருக்கரங்களுடன் ராம தியானத்தில் ஆழ்ந்துள்ள
பொன் சொரியும் புல்லாணி கை தொழுதேன் தேம்பலிளம்பிறையும் என் வெந்தழலே.
இரு சுடரும் ஆதியுமானான் அருள் தந்தவா நமக்கு.
திருக்காட்சி அற்புதமானது.
ஓதாரும் புன்னைசூழ் புல்லாணி கை தொழுதேன் ஓதவும் நாளும் உறங்காதிருந்தேனே.
அனுமனும் மிக பெரும் வரப்பிரசாதியால் பக்தர்களின் துன்பங்களைப் போக்கி அருள்பாலித்தருளுகின்றார்.
புன்னை சூழ் புல்லாணியம்மா
இத்திருத்தலத்தில் பகவான் கண்ணன் தொட்டில் கண்ணனாக அவதரித்துள்ளார்.
கை நோய்
கல்நவிலும் தின்தோள் கலியனொலி வல்லார் மன்னவராய் பன்னாட்டு வானாடு கொண்டுவரே.
தசரதர் புத்திர பேற்றை வேண்டி இத்திருத்தலத்திற்கு வருகை புரிந்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார் என்பர்.
புன்னை சூழ் புல்லாணி மின்னிடையார் நோய் கூட இருந்ததனை.
இந்த யாகத்தின் பயனாகவே 4 வேதங்களும் ராமன் முதலான 4 புத்திரர்களாக அவதரித்தனர் என்பது வரலாறு.
கல்நவிலும் தின்தோள் கலியனொலி வல்லார் மன்னவராய் பன்னாட்டு வானாடு கொண்டுவரே.
ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இத்திருத்தலத்திற்கு எழுந்தருளியது மட்டுமின்றி இப்பெருமான் மீது அவர் கொண்ட ஈடுபாடு பெருமைக்குரியதா. இத்திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமான் ஸ்ரீ ஆதி ஜெகநாத் தெய்வச் சிலையார் நின்ற திருக்கோலம். சக்கரவர்த்தி திருமகனோ தர்ப்ப சயனத்தில் கிழக்கு நோக்கிய திருக்கோலம். தாயார் ஸ்ரீ கல்யாணவல்லி பத்மாசனி. உற்சவர் ஸ்ரீ கல்யாண jagannath. விமானம் கல்யாண விமானம். மொத்தம் 7 விமானங்கள். தீர்த்தங்கள் 10. அதில் அதிமுக்கியமானது சக்கர தீர்த்தம். திருப்புல்லாணி திவ்ய தேசம் அடியார் பெருமக்களுக்காக அயோத்தி ராமன் அருள்பாலித்தருளிய அற்புத பொக்கிஷம்.